அஞ்சாவது வசனம், இதோ நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள். நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் பிறப்பே சரியில்லைப்பா. எங்க அம்மா என்னை பெத்தெடுக்கும் போது பாவத்திலேயே என்னை கர்ப்பம் தரிச்சிட்டாப்பா. எப்படி இதை விட எப்படி தன்னை தாழ்த்த முடியும்? அவ்வளவு தாழ்த்தணும். ஆனா இன்னைக்கு இருக்கிற நிறைய பேரு தங்களை தாழ்த்துறதே இல்லை. அதான் ஏதோ ஜெபம் பண்ணி, ஆண்டவரே நான் வெறுமை, நான் ஒன்றும் இல்லை, நான் இப்போ குப்பை ஆண்டவரே அப்படின்னு சொல்லும்போது, என்ன குப்பை, என்ன நீ தூசி, என்ன நீ அப்படி, நீ எதுக்கு தாழ்த்தணும்? உங்களுக்கு நம்ம நிறைய நேரத்தில் நான் எதுக்கு தாழ்த்தணும், நான் எனக்கு என்ன இல்லை, எனக்கு எல்லாமே இருக்குதே, நான் என்ன தப்பு பண்றேன் நான் தாழ்த்துறதுக்கு அப்படின்னு நிறைய பேர் அதை ஒரு விஷயமாவே எடுத்துக்கிறது இல்லை. தங்களை தாழ்த்துறதை குறித்து நிறைய பேர் வந்து தங்களை தாழ்த்துறதே இல்லை. நான் தாழ்த்த வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு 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 அழகான ஒரு தம்பி வந்து ரொம்ப அழகான சாட்சி சொன்னார். அவன் படிக்கிற இடத்துல ஒரு தம்பி வந்து எல்லாத்துலேயுமே எல்லாம் அவன்கிட்ட எது கேட்டாலும் அவனுக்கு தெரியுமா, எது கேட்டாலுமே புத்தகத்தை எடுத்து இதை சொல்லுன்னா உடனே சொல்லிடுவான். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளை அவன், அவனுக்குள்ளே ஒரு பெருமை இருக்குமாமா, என்னன்னா எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு தெரியாது எதுவுமே இல்லை அப்படின்னு. அந்த எல்லாம் படித்து முடிஞ்சு அந்த எக்ஸாம் வருகிற நாளில் திடீர்னு எக்ஸாம் ஹாலில் போய் உட்கார்ந்தா அவன் கை வந்து நடுங்கிட்டே இருந்துச்சான். அவனால் எழுதவே முடியலையாமா. உடனே இந்த டீச்சர்ஸ் எல்லாம், என்னப்பா உனக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே தெரியும் சார், ஆனால் எக்ஸாம் என்னால் எழுத முடியல சார், எனக்கு கை நடுங்கிட்டே இருக்கு சார். உடனே பக்கத்தில் இருக்கிற ஒரு ஃப்ரெண்டு சொன்னானாமா, டேய் உனக்கு எல்லாமே தெரிஞ்சாலும் உன்னால் எழுத முடியல இல்லை, அப்போ ஒன்று நீ நினச்சிக்கோ, மேலான அதிகாரம் ஒன்று இருக்குது, நீ உன்னை தாழ்த்து, ஆண்டவரே எனக்கு எல்லாம் தெரியும் தான், ஆனால் எக்ஸாம் எழுதுறதுக்கு நீங்கள் தான் ஆண்டவரே ஹெல்ப் பண்ணணும், உன்னை தாழ்த்து உனக்கு ஒரு பெரிய அற்புதம் நடக்கும்னு சொன்ன உடனே இவன் ஃபர்ஸ்ட் டைம் அவன் முதல் விஷயம் ஏசப்பா பார்த்து சொன்னானாமா, நான் ஒன்றும் இல்லைன்னு சொன்னான். அடுத்த நாள் அவனுக்கு சரியாயிடுச்சு, அவன் எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டான். அந்த தம்பி ரொம்ப அழகான ஒரு சாட்சி சொன்னான். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரோ ஒரு தம்பி, யாரோ ஒரு தங்கச்சி, நான் ஏன் பாஸ்டர் தாழ்த்தணும், எனக்கு என்ன பாஸ்டர் இல்லை, எனக்கு என்ன தெரில? இல்லப்பா, வேதம் சொல்லுது, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை என்ன பண்ணுவார்னா உயர்த்துவார். தாழ்த்தணும், வெறுமையாக்கணும். சோ இந்த சங்கீதக்காரனாகிய தாவீது பின்மாற்றத்திலிருந்து வெளியே வர்றதற்கு அவன் எடுத்த ரெண்டாவது முயற்சி என்ன அப்படின்னா, அப்படியே சரண்டர் பண்ணிட்டான். நான் ஒன்றும் இல்லை, நான் சொல்றேன், இந்த பிரசங்கம் பண்ணிக்கொண்டே இருக்கும்போது, நீங்கள் லைவ்ல பார்த்து கொண்டே இருக்கும்போது உங்களுடைய இருதயத்துக்குள்ள ஒன்னே ஒன்று மட்டும் ஓடணும். டேடி நான் ஒன்றும் இல்லை, டேடி டோரே நான் ஒன்றும் இல்லைப்பா, நான் ஒன்றும் இல்லைப்பா, நான் ஒன்றும் இல்லைப்பா. நீங்கள் எப்போ ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைன்னு நீங்கள் உங்களை தாழ்த்திட்டே போறீங்களோ அப்பொழுது கர்த்தர் உங்களை எல்லாரை விட எட்டாத உயரத்தில் கொண்டு போய் வைக்கிறதற்கு வல்லவராக இருக்கிறார். ஆனால் பெருமை மட்டும் ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு எப்பவுமே வந்துடக்கூடாது.
வந்துடவே, எந்த நிமிஷத்துலையுமே வந்துடவே கூடாது. மூணாவது, நீங்க வந்து இந்த சங்கீதத்துல வந்து நீங்க கவனமா கேளுங்க, இது முக்கியமான இது. இந்த சங்கீதக்காரனாகிய தாவீது ஆண்டவருடைய இரக்கத்தை சம்பாதிக்கிறதுக்கு அவன் எடுத்த முயற்சியை பார்க்கும்போது நீங்க வந்து 8வது வசனம் இல்லை 7வது வசனம் 8வது வசனம் அந்த அதிகாரம் முழுவதையும் வாசிக்கும் போது ரொம்ப அழகா சொல்லும். 14வது வசனத்தை கூட வாசி, தேவனே என்னை ரட்சிக்கும் தேவனே, இரத்த பழிக்கு என்னை நீங்களாக்கிவிடும், அப்பொழுது என் நாவு உம்முடைய நீதியை கம்பீரித்து பாடும். ஆண்டவரே என் உதடுகளை திறந்தருளும், அப்பொழுது என் வாய் உம்முடைய புகழை அறிவிக்கும். பலியை நீர் விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன், தகன பலி உமக்கு பிரியமானதில்லை. அப்படின்னா ஆண்டவரை வார்த்தையினால் அப்படியே வர்ணிச்சுட்டே இருக்கிறான். நீங்க தான்ப்பா எனக்கு வேணும், நீங்க இல்லாம நான் வாழ முடியாதப்பா, நீங்க என் கூட பேசணும்ப்பா, நீங்க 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 எது இல்லைனாலும் வாழ்ந்துருவேன், நீங்க எனக்கு முக்கிய ஆண்டவரை, நீங்க எனக்கு முக்கிய ஆண்டவரை. வார்த்தைகளால அப்படியே ஆண்டவரை வந்து தன் பக்கமா இழுக்க பார்க்கிறேன். நான் சொல்றேன், ஆண்டவருடைய பிள்ளைகளே, பொதுவாக வந்து இன்னைக்கு காதலர்கள் இருக்காங்கன்னு வைங்களேன், இந்த லவ் பண்றவங்க இன்னைக்கு எப்படின்னு தெரில. ஃபஸ்ட்டு நான் வாலிபர்களாக இருக்கும் போதெல்லாம் இந்த காதல் பண்றவங்க வந்து நிறைய கவிதை எழுதுவாங்க பாருங்க, நிறைய ஏகப்பட்ட கவிதை எழுதுவாங்க. அதை நான் அடிக்கடி சொல்லுவேன், நீ பேனாவானால் நான் இங்காவேன், நீ இங்கானால் நான் பேப்பராவேன் அப்படின்னெல்லாம் எழுதி எங்களுடைய நாங்கெல்லாம் யூத்தாக இருக்கும்போது அதுதான் கவிதை. அதை எழுதி அழகாக வந்து பேப்பரில் எழுதி மடித்து கொடுத்துருவாங்க. அது அன்னைக்கு இருக்கிற கவிதையில பெரிய கவிதை. இன்னைக்கு எஸ்எம்எஸ் தான் நிறைய பேர் அனுப்பியிருக்காங்க. அதுவும் ஷார்ட்டாக ஹவாரியுன்றதை வந்து அன்னைக்கு முழுக்க முழுக்க எழுதினாலும் இன்னைக்கு வந்து 3 எழுத்துல முடிச்சு போடுறாங்கன்னு வைங்களேன். ஆனால் ஒரு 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 பொதுவாக ஒரு ஒரு காதலன் இல்லைன்னா ஒரு காதலியை ஒருத்தரை ஒருத்தரை இழுக்கிறதற்கு மிக முக்கியமானது என்னன்னா வார்த்தை தான். நீங்க அழகா இருக்கீங்க, நீங்க கியூட்டா இருக்கிறீங்க, நீங்க ஹேண்ட்ஸமா இருக்கிறீங்க, இல்லை ஏதோ ஒன்று சொல்லி உங்களுடைய இது நல்லா இருக்கு, அது நல்லா இருக்கு அப்படின்னு அந்த வார்த்தைகளால நான் சொல்றேன், உண்மையா ஆண்டவரை நேசிக்கிறவங்க நிறைய வார்த்தைகளால அவர்கிட்ட பேசிட்டே இருப்பாங்க. இந்த சத்தத்தை கேட்கிற வாலிப தம்பி தங்கச்சி, உன்னை பார்த்து கேட்கிறேன், ஆண்டவரிடத்துல நீ வார்த்தையினால பேசியிருக்கிறியா? நீ வார்த்தையினால பேசியிருக்கிறியா? அவர்கிட்ட நிறைய வார்த்தைகளை, ஆண்டவரே நீங்க எவ்வளோ அழகா இருக்கீங்க ஆண்டவரே சொல்லியிருக்கீங்களா? ஆண்டவரே உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா? எப்படி ஆண்டவரே நீங்க இவ்வளோ கெத்து அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா? உண்மையிலே பெருமைக்காக சொல்லலை, இன்னைக்கு உங்க முன்னாடி இருக்கிற நான் வந்து ஆயிரக்கணக்கான வார்த்தை, லட்சக்கணக்கான வார்த்தை சில நேரத்தில் வந்து என்னுடைய நோட்டை எடுத்து அப்படியே வந்து அன்புள்ள ஏசப்பாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர். அந்த லெட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக நான் வந்து யாருக்கும் லவ் லெட்டர் எழுதுனதில்லை, நான் வந்து யாருக்குமே வந்து கவிதையும் எழுதுனதில்லை. ஆனால் ஆண்டவருக்கு நிறைய கவிதை எழுதியிருக்கிறேன், ஆண்டவருக்கு நிறைய லவ் லெட்டர் எழுதியிருக்கிறேன். நிறைய அப்படியே ஆண்டவரை வச்சு இன்னைக்கு இப்படி ஆண்டவரை, இப்படி ஆண்டவரை, நீங்கள் இப்படியெல்லாம் இருக்கீங்க ஆண்டவரை, அப்படியெல்லாம் இருக்கீங்க ஆண்டவரை. அந்த வார்த்தைகளால் அவரை வந்து உங்க சமூகத்துல இழுக்கணும். இந்த தாவீது எடுத்த மிகப்பெரிய முயற்சி என்ன அப்படின்னா, அந்த முயற்சி தாங்க அவன் எடுத்தான். வார்த்தைகளால அவன் வந்து ஆண்டவரை தம்பக்கமா இழுத்தான். அடுத்து நான் தெரிஞ்சுக்கிட்டதுல அடுத்து என்ன அப்படின்னா, மிக முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, வேதம் சொல்லுது, இவன் ஆண்டவரை தன் பக்கமாய் இழுப்பதற்கு அவன் எடுத்த முயற்சி, ஆண்டவரே என்னை கழுவும், என்னை கழுவும். நாலாவது நான் நினைக்கிறேன், என்னை கழுவும். அவன் சொல்லும்போது சொல்றான், ஆண்டவரே நீர் என்னை ஈசோப்பினால் கழுவி சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன், என்னை கழுவி அருளும். ஏழாவது வசனம், அப்பொழுது நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன். என்னை கழுவும் ஆண்டவரே. இப்போ நீங்க அப்படிதான் கேட்க போற, ஆண்டவரே என்னை கழுவுங்க ஆண்டவரே, என்னை சுத்திகரியும் ஆண்டவரே. அது ஆண்டவரை இழுக்கிற வார்த்தை. அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில பின்மாற்றத்திலிருந்து வெளியே வருவதற்கு நீங்கள் எடுக்க வேண்டிய முதல் முயற்சி என்ன அப்படின்னா, இந்த தாவீது எடுத்தது போல வார்த்தைகளாலோ இல்ல தாழ்த்தி பாவ அறிக்கை செய்து நீங்க இல்லாம என்னால வாழ முடியாதுன்னு சொல்லி என்னை கழுவுன்னு சொல்லி என்னை அப்படியே ஆண்டவருடைய சமூகத்துல இருப்பீர்களே ஆனால் நிச்சயமா சொல்றேன், ஆண்டவர் உங்களை தூக்கி எடுக்க வல்லவரா இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நீங்கள் வேதத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூதாஸை குறித்து, இந்த யூதாஸ் வந்து விழுந்து போறதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நான் என்ன சொல்லுவேன்னா, நம்புவேன்னா, அவன் முயற்சியே எடுக்கலைங்க. ஆண்டவரத்துல முயற்சியே எடுக்கலைங்க. இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க கூட நிறைய நேரங்கள்ல இன்றைக்கு பின்மாற்றத்திலிருந்து வெளியே வர முடியாததற்கு காரணம் நான் நம்புறேன், நீங்க வந்து இருக்கிறதையே வச்சுட்டு இந்த காரியத்தையே வச்சுட்டு நீங்க முயற்சி எடுக்காம இருந்தா, கர்த்தர் என்ன விடுதலை ஆக்கட்டும், கர்த்தர் என்ன விடுதலை ஆக்கட்டும்னு நினைச்சா ஆண்டவர் உங்களை விடுதலை ஆக்க முடியவே முடியாது, விடுதலையாக்க முடியவே முடியாது. ஸோ ஆண்டவருடைய பிள்ளைகளை ட்ரை பண்ணிப்பார், முயற்சி எடுத்துப்பார். சிம்சோனை குறித்து வேதம் சொல்கிறது, அவன் முயற்சி எடுக்கிற வரைக்கும் அவனுக்கு அற்புதம் நடக்கல பிரதர், நடக்கலப்பா. முயற்சி எடுக்கிற வரைக்கும் அற்புதம் நடக்கல. அவன் முயற்சி எடுக்கவே இல்லை, அவன் விட்டுட்டான், அவன் விட்டுட்டான். ஒருவேளை ஃபர்ஸ்ட் இந்த தெலீலாள் வந்து அவனிடத்துல கேட்கும் போது அவன் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவன் முயற்சி எடுத்து, டேடி என்னை தப்பிச்சிருங்க டேடி, இவன் என்ன கஷ்டப்படுத்த பார்க்கிறா டேடி, எப்படியாவது தப்பிச்சிருங்கன்னு ஒருவேளை ஒரு முயற்சி எடுத்திருந்தா, அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த சிம்சோன் வாழ்க்கையிலே ஜெபித்தது ரெண்டே ரெண்டு இடத்துல மட்டும்தான் ஜெபம் பண்ணியிருக்கிறான். ஆண்டவரிடத்துல ஹெல்ப் கேட்டது ரெண்டே ரெண்டு இடத்துல தான் ஹெல்ப் கேட்டிருக்கான். ஒண்ணு, கழுதையினுடைய தாடை எலும்புல 1000 பேரை கொன்னு சாக போற நேரத்துல எனக்கு கொஞ்சம் தண்ணி தர மாட்டீங்களான்னு கேட்டான். ஆண்டவர் இறங்கி அவனுக்கு நீரூற்றே கொடுத்துட்டாரு. நம்பர் 2, இரண்டாவது அவன் வந்து ஆண்டவரிடத்துல ஹெல்ப் கேட்டது ரெண்டாவது ஒரு இடம் என்ன அப்படின்னா, அவனுடைய கடைசி நேரத்துல அவன் வந்து ரெண்டு கண்களும் பிடுங்கப்பட்டு வேடிக்கை பொருளா மாற்றப்படும் போது இந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு இறங்குங்கன்னு கேட்டான். ஆண்டவர் இறங்கிட்டாரு. நான் இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற அன்பு தம்பிக்கு தங்கச்சிக்கு நான் சொல்றேன், மகா மக, நீ ஆண்டவருடைய சமூகத்துல நீ கேளு, நீ முயற்சி எடு. நீ முயற்சி எடுக்காம அது கிடைக்காது. நீ எப்படியோ ஒண்ணு அந்த முயற்சி எடுக்காம ஆண்டவர் உன் பக்கமா வரவே முடியாது. உன் முயற்சியை ஆண்டவர் பார்க்கிறார். உன் முயற்சியை ஆண்டவர் பார்க்கிறார். ஆண்டவர் அதைத்தான் தேடி வர்றார். என் பிள்ளைக்கு அக்கறை இல்லையே, என் பிள்ளைக்கு அக்கறை இல்லையே அப்படின்னு ஆண்டவர் நினைச்சிடவே கூடாது. அதான் ஒருத்தர் சொல்லும்போது ரொம்ப அழகா சொல்றாரு, வாஞ்சையின் அளவுதான் வரங்களின் அளவு. வாஞ்சையின் அளவுதான் வரங்களின் அளவு. நீங்கள் சாலோமனுடைய வாழ்க்கையை குறித்து பார்த்தீங்கன்னா அவன் முயற்சியே எடுக்க மாட்டான் பாருங்களேன். அவன் வெளியே வர்றதற்கு எந்த முயற்சியும் எடுக்காதனால அவனால வெளியே வரவே முடியல, வரவே முடியல. ஆனால் புதிய ஏற்பாட்டில் பேதுருவை குறித்து வேதத்துல வாசிக்கும் போது வேதம் நமக்கு சொல்லுகிறது ரொம்ப அழகா, ஆண்டவருடைய சமூகத்துல அப்படியே கதறி கெஞ்சி அவன் முகத்தை மூடி ஐயோன்னு ஆண்டவருடைய சமூகத்துல அழுறான். ஆண்டவருடைய இரக்கம் அவனுக்கு கிடைச்சிருச்சு. இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்பர் 1, முதலாவதாக இந்த தாவீது பின்மாற்றத்திலிருந்து வெளியே வருவதற்கு அவன் செய்த முதல் என்னன்னா, அவன் ஒரு பெரிய முயற்சி எடுத்தான். அதான் 51வது சங்கீதம். இன்றைக்கு என்னோடு கூட சேர்ந்து நீங்க நிறைய பேர் வெளியே வர்றதற்கு ஒரு முயற்சி, அங்கே இருந்துட்டு அதுலேயே இருந்துட்டு எந்த முயற்சியும் எடுக்காம உங்களால வெளியே வர முடியாது. நீங்க எந்த காரியத்துல தப்பு பண்றீங்களோ, நீங்க எந்த காரியத்தினால பின்மாறி போயிட்டீங்களோ, அந்த காரியத்தை விட்டு வெளியே வர்றதற்கு மகா நீ என்ன முயற்சி எடுக்கிற, மகா நீ என்ன முயற்சி எடுக்கிற, என்ன முயற்சி எடுக்கிறீங்க? இந்த சத்தத்தை நீங்க கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். கர்த்தரே என்ன விடுதலை ஆக்கட்டும் அப்படின்னு நீ அங்கே உட்கார்ந்தா எப்படிப்பா? நான் சொல்லுவேன், உன் போன் உனக்கு பிரச்சனை அப்படின்னா நீ போனை தூக்கி போட்டா தானே. நீ அந்த போன்ல தப்பு பண்ணாம இருக்கிறதுக்கு ஒரு முயற்சி எடுக்கணும்ல, நீ முயற்சி எடுக்கணும்ல. ஆண்டவரே வந்து எல்லாத்தையும் தடுத்து நிறுத்துறாரு அப்படின்னு நினைக்காத. நீ முயற்சி எடுத்தா தானே, முயற்சி எடுத்தா தானே வெளியே வர்றதுக்கு முயற்சி எடுக்கும். கண்களை மூடி அப்பா சமூகத்துல இந்த காரியத்திற்காக ஜெபிச்சுட்டு அடுத்து ஒரே ஒரு காரியத்தை கூட தியானிச்சுட்டு நம்ம முடிக்க போறோம். ஹல்லேலூயா.